வானெல்லாம் நிலம் வனம் நீரெல்லாம் உன்னை பார்க்கிறேன்.
பொண்ணு கேட்டு வர மூஞ்சியெல்லாம் இதெல்லாம். மரியாதையா இப்போ வெளியே போறியா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
காத்திரு, நலம் பெறும் நாள் வரும், சிறை மீட்கிறேன்.
உன் வீட்டுல பெரியவிய இல்ல, அவையெல்லாம் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாவ?
ஓ
போதும் போதும் வேதனை, காதல் தரும் சோதனை.
தைரியம் இருந்தா அவிய வந்திருக்கணும்.
நீ எங்கே
நீ வந்து சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து பொண்ணு கேக்குறது அசிங்கமா இருக்கு.
நான் எங்கே?
எல்லாரும் என் வீட்டை விட்டு வெளியே போங்க.
ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, சந்தன கிளியே.
வரவே தைரியம் இருந்தா அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரணும். இப்படி சின்ன பிள்ளைத்தனமா வரக்கூடாது.
கோட்டை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, சந்தன கிளியே.
மரியாதையா இப்போ வெளியே போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா?
எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க?
ஏன் நான் மட்டும் கோவப்படக்கூடாதோ? என்ன பேசுறீங்க அனு? இங்க பாருங்க, உங்க பேச்சு எதுவுமே சரியில்லை.
ஆமா, நான் பேசினா மட்டும் உங்களுக்கு எதுவுமே சரியா இருக்காது. அவ பேசினா மட்டும் எல்லாமே சரியா இருக்கும். நான் வந்து அங்க நிக்கிறேன், என் முன்னாடி அவ என்ன வார்த்தை சொன்னா, நீங்க அதை கேட்டுட்டு சும்மா நின்னீங்க.
வேற என்னங்க பண்ண சொல்றீங்க? அதுக்குள்ள நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசிட்டு போனீங்க. நீங்க போன பிறகு அங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சா இப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டீங்க.
என்ன நடந்திருக்கும், எப்ப டைவர்ஸ் பண்ணிட்டு நீ கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு அவ கேட்டிருப்பா. அதனாலதான் இப்ப நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு வந்து நிக்கிறிய.
இதுதான் உங்ககிட்ட இருக்க பிரச்சனையே. அன்னைக்கு என்னடானா Saroja வச்சு சந்தேகப்பட்டீங்க, இப்ப என்னடானா சத்யா வச்சு சந்தேகப்படுறீங்க. உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க எப்பவுமே மாற மாட்டீங்களா? இல்ல திருந்தவே மாட்டீங்களா?
நான் திருந்துறதுக்கு இப்ப என்ன இருக்கு? நான் என்ன தப்பு பண்ணேன்? தப்பு பண்ற நீங்களும் அவளும் தான் திருந்தணும். நீங்க ரெண்டு பேரும் திருந்தினா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரிங்க, நாங்க ரெண்டு பேரும் தப்பு தான். ஆனா அந்த Saroja பொண்ணை வச்சு நீங்க சந்தேகப்பட்டீங்கல்ல, அதுல ஏதாவது உண்மை இருந்ததா? அந்த மாதிரி தாங்க இதுவும். ஒரு காரணம் கூட இல்லாம நீங்க சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க.
நீங்க மட்டும் என்னைய சந்தேகப்படலையோ? கல்யாணத்துக்கு முன்னாடி வந்த லெட்டரை வச்சுட்டு நீங்க இது வரைக்கும் சந்தேகப்பட்டுட்டு தானே இருந்தீங்க. என் கூட ஒழுங்கா பேசுனது கூட கிடையாது.
சரிங்க, அப்படின்னா யார் பெஸ்டா சந்தேகப்பட்டாங்கன்னு போட்டி வச்சுக்கலாமா?
நீங்க ரொம்ப கிண்டல் பண்ணாதங்க. நான் அழுகிறது உங்களுக்கு Comedy யா இருக்கும்.
Comedy யா இல்லைங்க, எதுக்காக அழுவுறீங்கன்னு காரணமே இல்லாம அழுவுறீங்க. அதுக்கு தான் காரணம் கேட்டுட்டு இருக்கேன்.
உங்களுக்கு தெரியாதோ அவ என்ன சொன்னான்னு மறந்து போச்சோ?
நீங்க எதை சொல்றீங்க அனு?
ஒன்னும் தெரியாத மாதிரியே கேளுங்க. பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தபோது சத்யா என்னென்னலாம் சொன்னா. I love you மாமா.
ஏங்க?
அனு, நீங்களா?
நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்களுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்தேன். ஆனா நீங்க சீ, நான் போறேன்.
அனு, தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
போங்க, எல்லாமே இங்க தப்பா தான் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? இந்த ரூம்ல என்ன எழுதி வச்சிருக்கு? அவ உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தா? நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன்.
அனு, நான் சொல்றத கேளுங்க.
நான் எதுவுமே கேட்க விரும்பல. எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. நீங்க சந்தோஷமா வாழுங்க.
புரிஞ்சுச்சா? சரி சரி. நீங்க தான் டைவர்ஸ் பண்ண போறீங்களே, உங்களுக்கு எப்படி புரியும்? எல்லாமே தப்பா தான் புரியும் அனு.
உங்களை நான் தப்பு கண்டுபிடிச்ச உடனே நீங்க என்னையும் சொல்லாதுங்க. உங்க பழக்கமே இதுதான். நான் போறேன்.
நீங்க எப்பவுமே சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு தான் இவ்வளவு தூரமா போயிருக்கீங்க. நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளுங்க அனு.
இதெல்லாம் கேட்க அளவுக்கு எனக்கு தெம்பில்ல. பார்த்தே நான் நொந்து போயிட்டேன். எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க. நான் தான் எதுவுமே கேட்காம இங்க வந்தேன்.
சத்யா, இவங்க கிட்ட இங்க என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு.
அனு, நானும் மாமாவும் லவ் பண்றோம். நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
சத்யா!
எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் போறேன்.
அனு, அனு, ஒரு நிமிஷம் நில்லுங்க. சத்யா சொன்னது எதுவுமே உண்மை இல்ல அனு. அனு,
இப்படி நீங்களும் அவ்வளோ காதலிக்கிறியே, கல்யாணம் பண்ணிக்க போறியேன்னு பேசினதுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதை நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
நீங்க போன பிறகு சத்யா கிட்ட நான் என்ன பேசுனேன் தெரியுமா? அது தெரிஞ்சா நீங்க இப்படி அழமாட்டீங்க.
என்ன பேசுனீங்க?
சத்யா, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ஏன் இந்த மாதிரி பண்ண? நான் என்ன உங்ககிட்ட என்னைக்காவது ஆசையா பேசியிருக்கேனா? இல்ல லவ் பண்றேன்னு தான் சொன்னேனா? எதுக்காக அணுகிட்ட நீ அப்படி சொன்ன? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்குது மாமா. அதான் இப்போ அவங்க உங்களை பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல, உங்களுக்கு கூட டைவர்ஸ் ஆக போகுதுல்ல. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
இப்படி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க பொல்லார்னு அரைஞ்சிருவேன். ஏதோ பிறந்த நாள் பொண்ணாச்சேன்னு தான் உங்ககிட்ட எல்லாம் அமைதியா பேசிட்டு இருக்கேன். நான் நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது. உனக்கு என்னை விட நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வேலைக்கு பாரு.
ஆமா, உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே நான் உங்களை விரும்புறேன். எப்போ உங்களை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேனோ அப்பத்துல இருந்து உங்களை நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் உங்களை நினைக்க கூடாதுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எப்போ நீங்க ரெண்டு பேரும் பிரிய போறீங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் என் மனசுல இருக்கதை மறைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டேன் மாமா. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க உங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும், என் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நல்லா யோசிச்சு சொல்லுங்க மாமா.
இங்க பார் சத்யா, உன் மனசுல நீ ஆசை வளர்த்துக்கிட்டதுக்கு நான் காரணம் கிடையாது. நீயா ஒன்று உன் மனசுல நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாகவும் முடியாது. அனு என்னைய டைவர்ஸே பண்ணாலும் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன் மாமா, எதுக்கு அப்படி சொல்றீங்க?
அது அப்படிதான், சில விஷயங்களுக்கு காரணமே சொல்ல முடியாது. ஒழுங்கா அவன் மனசை மாத்திக்கிட்டு படிக்கிற வேலையை பார். நான் கிளம்புறேன்.
ஆமா, கேக் கட் பண்ணதுக்கு அப்புறம் போங்க.
வேண்டாம் சத்யா, நான் கிளம்புறேன், அதான் நல்லது. உன் பிறந்த நாளுக்கு பயங்கரமான ஷாக் கொடுத்துருக்க, இது போதும் எனக்கு. பாய். இதுதான் அங்க நடந்துச்சு. நானும் உங்களை மாதிரியே கேக் வெட்டுற ஃபங்க்ஷன்ல இல்லை, வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்படி இருக்கும்போது எதுவுமே தெரிஞ்சுக்காம உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்னை பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு? எந்த பொண்ணை பார்த்தாலும் பின்னாடியே லவ் லவ்னு அலையிற பையன் நினைச்சீங்களா? எங்க மம்மி டாடி என்னை அப்படி வளர்க்கல. இதுக்கு மேலேயாவது என்னை சந்தேகப்படுறதை விடுங்க அனு. கொஞ்சமாச்சும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. நான் உங்களை ஒரு தடவை சந்தேகப்பட்டேன் தான், நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா அதுக்கப்புறம் உங்களை புரிஞ்சிட்ட பிறகு சந்தேகமே எனக்கு வந்ததில்லை. அதுக்கப்புறத்துல இருந்து நீங்க மட்டும்தான் சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்களா ஒண்ணு கற்பனை பண்ணிக்கிறீங்க, அதை வச்சு என்னை பேசிட்டு இருக்கீங்க. உங்க மம்மி டாடி என்னை மனுஷனா கூட மதிக்கிறதே இல்லை. நான் அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தேன். ஏன் வந்தேன்னு தெரியுமா? பாவம் இந்த பொண்ணை இத்தனை நாளா கஷ்டப்படுத்திட்டோமே, புரிஞ்சிக்காம போயிட்டோமேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு உங்களை கூட்டிட்டு போலான்னு தாங்க வந்தேன். ஆனா உங்க மம்மி என்னை மருமகனா நினைக்க வேண்டாம், ஒரு மனுஷனா கூட நினைச்சிருக்கலாம்ல. நினைக்கலங்க. அவங்க என்னை வீட்டுக்குள்ள வான்னு கூட கூப்பிடல. ஏன் வந்தீங்கன்னு தான் கேட்டாங்க. நான் உங்களை பார்க்கணும் பேசணும்னு அவங்க கிட்ட சொன்னேன். ஆனா அவங்க என் பொண்ணு உன்னை பார்க்க விரும்பல, உனக்கு டைவர்ஸ் பேப்பர் வரும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு உங்களை பார்க்க நான் வந்திருக்கேன்னா உங்களை நான் புரிஞ்சுட்டேன்னு தான் அர்த்தங்க. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்க முடியலன்னா டைவர்ஸ் பண்ணிடலாம். சீக்கிரமே எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
ஏங்க, என்ன இதெல்லாம்? யார் கூட பேசிட்டு இருக்கான்னு தெரியுதா உனக்கு? உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? வா உள்ள. அம்மா, உள்ள வானே.
ஆன்ட்டி, அவங்க கிட்ட ஏன் கோவப்படுறீங்க? நான் தான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்னு வெளியே வர சொன்னேன். உங்களுக்கு கோவம் தான் என்னைய பேசுங்க ஆன்ட்டி, அனுவை எதுவும் சொல்லாதீங்க.
என் பிள்ளைய நான் சொல்லுவேன் கொல்லுவேன், அது ஏன் இஷ்டம். அனு வா போலாம். ஏங்க வான்னு சொன்னேன்.
அனு மம்மி ஏன் இவ்வளவு கோவப்படுறாங்க? அந்த அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்? தப்பு செஞ்சது எங்க அத்தை. அவங்க கிட்ட கோவப்பட்டிருந்தா ஒரு நியாயம் இருக்கு. அவங்க வீட்டுல போய் இருக்க சொன்னது என்ன நானா? இவங்க தான் அங்க போய் இருந்தாங்க. அவங்க என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அந்த லெட்டர் கூட எங்க அத்தை தான் எழுதியிருப்பாங்கன்னு நான் கற்பனையில கூட நினைச்சு பார்க்கல. அவ்வளவு கேவலமான வேலை பார்த்திருக்காங்க. அவங்கள விட்டுட்டு என் மேல கோவப்படுறாங்க. இதுதான் கால கொடுமைங்கிறது. என்னால முடிஞ்ச வரைக்கும் அணுக்கு நான் புரிய வச்சுட்டேன். அவங்க இதுக்கு மேல என்ன முடிவு எடுப்பாங்களோ எடுத்துட்டு போட்டோம். இதுக்கு மேலே என்னால புரிய வைக்க முடியாது.
Saro sir sir.
என்ன சூர்யாப்பா, எதுக்கு இப்படி கத்தி கத்தி கூப்பிடுறிய?
உன் அருமை மாமன் எங்க போயிருக்கான் தெரியுமா?
யார சொல்றிய, பெரியவனா சின்னவனா?
ஓ, அத வேற நான் உனக்கு விளக்கி சொல்லணுமோ? ரெண்டும் ரெண்டு துருவமா தான் இருக்கு.
சரிங்க, இப்ப என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை?
உன் சின்ன மாமன் இருக்கானே, அவன் எங்க போயிருக்கான் தெரியுமா? நம்ம யாரையும் கூப்பிடாமலேயே பொண்ணு பார்க்க போயிருக்கான்.
என்ன சொல்றீ சூர்யாப்பா, பொண்ணு பார்க்க போயிருக்கானா?
ஆமா, தங்கராசு கிட்ட போய் பொண்ணு கேட்டிருக்கான். கூட யார் யாரையோ கூட்டிட்டு போயிருக்கான் உன் மாமன்.
என்னங்க சொல்றிய, யார் கூட்டிட்டு போனா?
வேற யார கூட்டிட்டு போயிருப்பான்? அந்த Anand, அப்புறம் நம்ம வீட்டுல வந்து இருக்க ஐஸ் ஃப்ரெண்டுங்கிற பேர்ல சுத்திட்டு இருக்காப்ல, இவையில தான் கூட்டிட்டு போயிருப்பான். யாருக்கு தெரியும், உங்க அப்பா அம்மா கூட போயிருப்பாங்க.
ஐயே, எங்க அப்பா அம்மா சொல்லாங்க, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல தான் இருக்காவே. சும்மா எல்லாத்துக்கும் எங்க அப்பாவை குறை சொல்லாங்க நீங்க.
உன் மகன் என்னதான் நினைச்சிட்டு இருக்கான் சாரு. தங்கராசு எனக்கு போன் போட்டு கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேக்குறாரு. என்னால ஏத்து ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட பேச முடியல. அந்த மாதிரி நிலைமையில உன் மகன் கொண்டு போய் விட்டுருக்கான். நம்ம தோட்டத்துல வேலை செய்யறவரு என்னைய கேள்வி கேட்காரு. அந்த நிலைமையில என்னைய கொண்டு போய் நிறுத்திட்டான். இனி வெளியே தலை காட்ட முடியுமா? என்னத்தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து வச்சிருக்கியோ? ஒருத்தன் என்னடானா கெட்டினவள டைவர்ஸ் பண்ணிடலாமான்னு சுத்திட்டு இருக்கான். என்ன ஒருத்தன் இந்த குடும்பத்துக்கு ஆகாத வீட்டுல போய் பொண்ணு கேட்டுட்டு திரியிறான். நினைச்சாலே பத்திக்கிட்டு வருது சாரு. இன்னைக்கு அவன் வரட்டும், அதுக்கு பிறகு என்ன நடக்கும் நீயும் பாப்பா. மர்மப்புல என்னாச்சு? மர்மப்புல என்ன பிரச்சனை? உங்க பேரை உங்ககிட்ட எதுவும் சொல்லலையோ? எல்லாத்தையும் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தானே போவான். ஐயோ மர்மப்புல என்கிட்ட ஒண்ணுமே சொல்லியே. இப்ப என்னாச்சு, என்ன பண்ணாவன்? யாருமா என்னம்மா பிரச்சனை?
எப்பா, சின்னவன் அவர் வீட்டுல போய் பொண்ணு கேட்டிருக்கான். எதுக்கு தான் இப்படி கேட்காம வாங்காம பண்ணியானே தெரியல. எங்க மானத்தை தான் வாங்கிட்டு இருக்கான்.
அப்போ உன்கிட்ட கேட்டிருந்தா உத்தரவு கொடுத்து அனுப்புவியோ? மர்மப்புல நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என் மனசுல இருந்து எதையும் நான் சொல்லல, அதையும் சொல்லிடுறேன். Surya கிட்ட நான் பேசி பார்த்த வரைக்கும் அவன் மனசு முழுக்க அந்த பொண்ணு தான் இருக்குது. அவன் என்ன சொல்றான்னா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றான். வேற என்ன பொண்ணு பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான் மருமப்புல. பேசாம அந்த பொண்ணையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்களேன். அப்படி என்னதான் உங்களுக்கு குறைஞ்சிட போகுது? Surya சொன்ன வரைக்கும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் மாப்பிள. பேசாம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. மாமா, அந்த பொண்ணை பத்தி சர்டிபிகேட் உங்ககிட்ட கேட்கல. முடிஞ்சா அவனுக்கு அட்வைஸ் பண்ணி திருத்த பாருங்க. எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளைக்கு யாரை கெட்டி வைக்கணும் கெட்டக்கூடாதுன்னு. இல்ல மருமாப்பிள்ள, எதுக்கு சொல்றேன்னா பெரியவன் வாழ்க்கைய பாக்குறீங்கல்ல, குடியாத பொண்ணை கட்டி வச்சதுனால தான் அங்க ஒருத்தரும் இங்க ஒருத்தருமா பிரிஞ்சு இருக்கிறாங்க. புடிச்ச பொண்ணா இருந்தா இவன் தான் விட்டு சும்மா இருப்பானா, இல்ல அந்த பொண்ணு தான் அங்க போய் சும்மா இருக்குமா? அதுக்குதான் சொல்றேன் மாப்பிள்ள, சின்னவனுக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்குன்னா கட்டி வைங்கோ. அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், நம்மளுக்கும் பாக்குறதுக்கு நிம்மதியா இருக்கும்.
எப்பா, அந்த பிள்ளை நம்ம தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்க பிள்ளை, அவளை எப்படி நம்ம வீட்டுக்கு மருமகளை கொண்டு வர முடியும்? எங்களோட ஆசை கனவுல நம்மளோட தகுதிக்கு தகுந்த மாதிரி பொண்ணு எடுக்கணுங்கிறது. இந்த பிள்ளையில நம்ம சூர்யாக்கு எப்பவுமே கட்டி வைக்க முடியாதுப்பா. நீங்க அதை பத்தி இவர்கிட்ட பேசவே பேசாதங்க.
சாருமா, அப்பா எதுக்கு சொல்றேன்னா, நீங்க சொன்ன வரைக்கும் போதும், போய் உங்க வேலையை பாருங்க. எங்க பிள்ளைக்கு யாரை கட்டி வைக்கணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஏங்க இப்படி நீங்க கத்தி கத்தி பேசாதங்க. எப்பவுமே இப்படி சத்தம் போட்டு பேசினீங்கன்னா அவன் நம்மளை விட்டு வேலைக்கு தான் போறதுக்கு பார்க்கான்.
இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைக்கிற மாதிரி பேசுங்க. வேற பொண்ணை நல்ல பொண்ணை பாருங்க, காதுங்காத வச்ச மாதிரி முடிச்சிருவோம். அதுதான் நம்ம செய்யணும். வேற நம்ம விலகணும் அப்படி இப்படின்னு தடுக்கணும்னு பார்த்தோம்னா ஒன்றும் நடக்காது. இந்த விஷயத்த கூட கண்டுக்காத மாதிரி இருங்க, கேட்காம இருக்கிறது நல்லது. நீங்க கேட்டீங்கன்னா நாளைக்கே அந்த பொண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவோம், பார்த்துக்கிடுங்க. அதுக்கு தான் சொல்றேன், சீக்கிரமே அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பாருங்க. உடனே கல்யாணத்தை பேசி முடிச்சிருவோம், எல்லாம் சரியாயிரும். ராத்திரி வலம் வரும்
நீ ரொம்ப அழகா இருக்க.
அப்படியா?
பால் நிலா என்னை வாட்டுதே.
என் கண்ணுக்கு தேவதையே முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ
வீட்ல உங்க அப்பா அம்மா எல்லாம் கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்க Surya.
நேத்திரம் துயில் கொள்ளும் வேளையில் அனல் மூட்டுதே.
அடுத்த தீபாவளிக்கு நீ என் வீட்டுல என் கூட இருப்ப சரோ.
ஓ
இப்பயே உன் கூட தான் இருக்கேன்.
வாடும் மலர் தோரணம்
எவ்வளவு இருக்கு
நிறைய இருக்கு.
நீயும் இதன் காரணம்.
சரோ? போய் தானே?
இல்ல, பொய் இல்ல.
நீ எங்கே
எங்க முகத்தை பாப்போம்.
நான் அங்கே. ஓ, ஓ, ஓ. ஏன் Surya நான் சொன்னதுனால தட்டை தூக்கிட்டு வீடு தேடி வந்திருக்கா. ஆனா அவனை அப்பா ரொம்ப பேசிட்டாவ. இந்த வீட்டு மருமகனு கூட கொஞ்சம் கூட அவங்களுக்கு நினைப்பே இல்லை. அவங்க வீட்டுல எவ்வளவு செல்லமா எவ்வளவு வசதியோட வளர்ந்த பையன். அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தோம் எதுக்குதான் இப்படி பேசினவனே தெரியல. கழுத்தை பிடிச்ச உடனே வெளியே தள்ளிடுவேன் வெளியே தள்ளிடுவேன்னு 2 தடவை சொல்லிட்டாவ. அவ்வளோ சொல்லி எனக்காக அவ பொறுத்துக்கிட்டே நின்னா. பாவம் என் Surya எனக்காக தான் இந்த வீடு தேடி தேடி வாரான். இல்லைன்னா அவன் இருக்க வசதிக்கு அவனோட தகுதிக்கும் பொண்ணா கிடைக்காது. என்னைய மனசுல நினைச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடு தேடி வந்து பொண்ணு கேட்க வந்திருக்கான். அதுவும் நான் அவன்கிட்ட வீட்டுல வந்து பொண்ணு கேளு சூர்யான்னு சொன்னதுனால தான் வந்தான். அவனை இப்படியே மரியாதை இல்லாம பேசுறது. இனி ஒருவேளை என்னைய கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ள மருமகனா வந்தா கூட எப்படி அவனை மூஞ்சி பார்த்து அப்பா பேசுவாவ? அவனுக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இந்த வீட்டுக்கு வருவானா? பின்னாடி நடக்க போறதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம பேசுறியாவ. என்னால என் சூர்யாவை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு வாழ்க்கையில கல்யாணமே வேண்டான்னு சொல்லிடுவேன்.
சஜம்மா, என்னம்மா இங்க வந்து உட்கார்ந்திருக்க? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்ல படையில. சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு என்னமாச்சு? வாமா, இப்பயாவது ஒரு வாய் வந்து சாப்பிட்டு போடுமா.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாமா.
ஏமா, அப்பா சொன்னாக்கா வத்த முடியுமா? அப்பா அம்மையும் எது சொன்னாலும் உன்னோட நல்லது தாம்மா சொல்லுவா. கொஞ்சமாவது எங்களை புரிஞ்சுக்கமா. சாப்பிடாம இருந்து அப்பா அம்மையும் தண்டிக்காதம்மா. சஜம்மா, எழுந்து வாமா, சாப்பிட போலாம்.
எனக்கு எதுவும் வேண்டாம். நான் இப்படியே சாப்பிடாம இருந்துட்டு போறேன். நீங்களாவது சாப்பிட்டு நிம்மதியா இருங்க.
சஜம்மா, நீ சாப்பிடாம நாங்க என்னைக்குமா சாப்பிட்டுருக்கோம்? அப்பாவோ உன்ன மாதிரியே சாப்பிடலாமா? எழுந்து வாமா, சாப்பிடலாமா?
எனக்கு வேண்டாம்னு சொல்றேன்ல.
ஏமா அப்படி சொல்லியா?
வேண்டாம், எனக்கு சாப்பாடே வேண்டாம்.
வேற என்னதாம்மா வேணும்?
நான் என்ன வேணும்னு மட்டும் கேட்டுதான் உடனே உங்களால வாங்கி தர முடியுமா? முடியாது, உங்களால முடியவே முடியாது.
சஜம்மா, எதுக்குமா அப்படி அழுதுட்டு இருக்கா? என்னம்மா வேணும் சொல்லுமா.
எனக்கு Surya தான் வேணும்.